Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். வேலூர் மாவட்டத்தில் தற்பொழுது பரபரப்பு ஏற்படுத்தக்கூடிய சம்பவமாக அமலாக்கத்துறையினரின் சோதனை தற்பொழுது இடம்பெற்றுள்ளது. அதாவது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மகன் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் ஆகியோர் அவருடைய இல்லத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது இன்று காலை அமலாக்கத்துறையினர் துப்பாக்கி ஏந்திய போலீசாருடன் சோதனையில் ஈடுபட அவரது இல்லத்திற்கு காட்பாடி காந்தி நகர் பகுதியில் உள்ள துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் இல்லத்திற்கு வந்திருந்தனர். வீட்டில் யாரும் இல்லாத காரணத்தினால், அதாவது கதிரானந்த் தற்பொழுது துபாய் சென்றுள்ள குடும்பத்துடன் துபாய் சென்றுள்ளார். அவர் இல்லாத காரணத்தினால் சுமார் ஏழு மணி நேரம் காத்திருந்தனர். துபாயிலிருந்து அவர் மின்னஞ்சல் மூலம் சோதனைக்கான அனுமதியை வழங்கிய பிறகு வடக்கு பகுதி செயலாளர் வன்னியராஜா, தெற்கு பகுதி செயலாளர் சுனில்குமார் ஆகியோர் கையெழுத்து கையெழுத்து அவர்களிடமிருந்து கையொப்பம் பெற்ற பிறகு அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட துவங்கினர். அதாவது சரியாக இரண்டு பதினைந்து மணி அளவில் அமலாக்கத்துறையினர் அவரது இல்லத்திற்குள் கொண்டு சோதனை துவங்கினர். சுமார் ஐந்து மணி நேர சோதனைக்கு பிறகு அவர் இல்லத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவரை அழைத்து வந்து சுத்தி மற்றும் உளியை முதலில் கொண்டு சென்றனர். அது எதற்காக, அது உள்ளு உள்ளிருக்கக்கூடிய பொருட்களை ஏதேனும் லாக்கர்களை உடைக்கவா அல்லது பூட்டியுள்ள கதவை உடைக்கவா என்பது குறித்து முழு விவரங்கள் தெரியவில்லை. அதன் தொடர்ச்சியாக சற்று அது அது அந்த இடைவெளியில் ஐந்து நிமிட இடைவெளியில் எடப்பாறை ஒன்றும் அந்த அதே ஊழியரால் உள்ளே கொண்டு செல்லப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து அதாவது திமுக பிரமுகர் பூஞ்சோலை சீனிவாசன் அவரது இல்லத்தில் நிறைவு பெற்ற சோதனை தொடர்ந்து அவரது குடோனில் நடைபெற்று வந்தது. அந்த சோதனையானது தற்பொழுது காலை முதல் நடந்து வந்த சோதனை பதினோரு மணி நேரத்திற்கு பிறகு அந்த சோதனையும் நிறைவடைந்துள்ளது. இப்பொழுது அதாவது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மகன் கதிரானந்த் அவர் இல்லத்தில் சுத்தி, உளியல், கெடபாறை ஆகியவற்றை கொண்டு சென்று சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் இங்கும், அதாவது அவர் இல்லத்தில் நடைபெற்று வரும் சோதனையும் இன்னும் சற்று நேரத்தில் நிறைவு பெறும் என தெரிய வருகிறது. இந்த சோதனைகள் அனைத்தும் நிறைவு பெற்ற பிறகு ஆவணங்கள் ஏதேனும் கைப்பற்றப்பட்டுள்ளதா, பணங்கள் ஏதேனும் கைப்பற்றப்பட்டுள்ளதா என்பது குறித்த முழு விவரங்கள் நமக்கு தெரிய வரும் என்பது குறிப்பிடத்தக்கது.